Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இந்த ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் எப்படி வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸ், அதாவது செப்டம்பர் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து கிட்டத்தட்ட இந்த ஜனவரி மந்த் எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு ரிட்டர்ன் தரல. அதாவது கோவிடுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல புல் மார்க்கெட் ஏறினது சர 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் வந்து ஒரு பிரேக் டவுன் மாதிரி போட்டு இதுக்கு பிறகு ஒரு நாலு நாலு மாதமாகவே வந்து மேலே போகுது கீழே வருது. இந்த நாலு மாதமே தொடர்ச்சியாக வந்து இந்த எஃப்ஐஐன்னு அதாவது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அவங்க வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் மார்க்கெட் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு பணத்தை வந்து வெளில அவுட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் கேப் கம்பெனிஸ் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு அவங்களோட ஹைலேருந்து, அதாவது செப்டம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் ஒரு பதினஞ்சு சதவீதம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த கம்பெனிஸ். இதையும் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே உள்ள மார்க்கெட் கேபிடலேஷன் உள்ள கம்பெனிஸ் எத்தனை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி தொண்ணூறு தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே உள்ள மார்க்கெட் கேபிடலேஷன் உள்ள கம்பெனிஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூறு, கிட்டத்தட்ட வந்து அது வந்து மூணு மடங்கு ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி தொண்ணூறுன்றது இன்றைக்கி வந்து எழுநூத்தி தொண்ணூறு ஆயிருக்கு. இதில் கிட்டத்தட்ட இந்த ஸ்மால் கேப் கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக கன்சிஸ்டண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. பொதுவாகவே வந்து சின்ன கம்பெனிஸ் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸு எங்கேயுமே பெரிய கம்பெனிஸில் கிடையாதுங்க. அதை நம்ம ஒரு நாள் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வந்து சின்ன கம்பெனியில் ரிஸ்க்கும் அதிகம், நம்ம பார்த்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸும் அதிகம். பெரிய கம்பெனி வந்து பெருசாக போகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே மார்க்கெட்டில் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள கம்பெனியோ சென்செக்ஸில் உள்ள கம்பெனிஸோ பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு ஏற்றம் காணாது. பட் ஆனால் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் ஆனால் இங்கே நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா சொன்னோம்னா இங்கே ஏறதுக்கான, ஏன்னா வந்து சின்ன கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா எல்லா செக்டார்லேயும் இருப்பாங்க. அந்த ஸ்மால் கம்பெனிஸ் வந்து அவங்க இல்லாத செக்டாரே கிடையாது, எல்லா செக்டார்லேயுமே ஸ்ப்ரெட் ஆகிருப்பாங்க. ஆனால் பெரிய கம்பெனிஸ் அப்படிலாம் கிடையாது, ஒரு சில செக்டார்ஸில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு டேரெக்டாக வந்து ஸ்மால் கேப் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை, நமக்கு ரிஸ்க் இருக்குது, எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு இரு இருக்கிறவங்களுக்கு நமக்கு பெஸ்ட்டு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக வந்து கன்சிஸ்டண்ட்டாக எந்தெந்த கம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குன்றதை நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதோ தேவையோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டு கிடையாது. எல்லாமே வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு உங்களுக்கு தேவையான ஃபண்ட்ஸை வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் ஒன் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nippon India small cap fund. Last ten இயர்ஸாக பார்த்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட் மூணு வருஷத்துல இவங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸில் வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸலண்ட் ஸ்டெல்லர் ரிட்டர்ன்ஸ். இவங்க தான் நம்பர் ஒன் பிளேயராக இருக்காங்க. அதுக்கடுத்து நம்பர் டூ யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Quant small small cap fund. இவங்க பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸில் twenty one point five percent இருக்காங்க. அதுக்கடுத்து ஃபைவ் இயர்ஸில் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்காங்க. டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க. இவங்க தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கடுத்து தேர்ட் வந்து S B I small cap mutual fund. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ இயர்ஸ் சிக்ஸ்டீன் பர்சன்ட்டாக இருக்காங்க, ஃபைவ் இயர்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்காங்க, டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டாக இருக்காங்க. அதுக்கடுத்து ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு, இவங்க பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ இயர்ஸில் எயிட்டீன் பர்சன்ட்டாக இருக்காங்க, ஃபைவ் இயர்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்காங்க, டென் இயர்ஸில் நைன்டீன் பர்சன்ட்டாக இருக்காங்க. அப்புறம் வந்து கொட்டாக் ஸ்மால் கேப் ஃபண்டு, இவங்க பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸில் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டாக இருக்காங்க, ஃபைவ் இயர்ஸில் வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்டாக இருக்காங்க, டென் இயர்ஸில் நைன்டீன் பர்சன்ட்டாக இருக்காங்க. So based on the last ten years performance நம்ம சொன்ன இந்த அஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே நீங்கள் டென் இயர்ஸ் அப்படின்னு ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு எடுக்கும்போது அந்த லாங் கோல்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு நைன்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் தான் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது. இந்த ஃபைவ் இயர்ஸில் ஒரு சில கம்பெனிஸ்லாம் வேரியேஷன் ஆகுது. ஸோ இதில் ஒரு உங்களுக்கு எது உகந்த ஃபண்டோ அதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த mutual fund small cap mutual funds வந்து லாஸ்ட் டென் இயர்ஸில் எந்த கம்பெனிஸ் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, டாப் ஃபைவ் கம்பெனிஸை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.